السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. இன்று துல்ஹிஜாவுக்கான பிறை தென்பட்டதற்கான தகவல்கள் கிடைக்கப்பட்ட காரணத்தினால அது சம்பந்தமான சில விடயங்கள் முன்வைக்க விரும்புகின்றேன். ஹிஜ்ரி 1445 புனித துல்ஹிஜ்ஜா மாதத்திற்கான தலைப்பிறை மாநாட்டின் நாட்டின் தென்பட்டதற்கான ஊர்ஜிதம் செய்யப்பட்ட தகவல்கள் கிடைக்கப்பெற்றமையினால் 2024 6 7ஆம் திகதி வெள்ளிக்கிழமை மாலை மகரிபுடன் புனித துல்ஹிஜ்ஜா மாதத்தை ஆரம்பிப்பதற்கென கொழும்பு பெரிய பள்ளிவாசல் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கிறது. ஹிஜ்ரி 1445 புனித துல்ஹிஜ்ஜா மாதத்திற்கான தலைப்பிறை தீர்மானிக்கும் மாநாடு புனித துல்காதா பிறை 29வது நாளாகிய 2024 ஜூன் மாதம் 7ஆம் திகதி வெள்ளிக்கிழமை மாலை மகரிப் தொழுகையை தொடர்ந்து கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் நடைபெற்றது. இதன் போதே மேற்படி தீர்மானம் உத்தியோகபூர்வமாக எடுக்கப்பட்டது. கொழும்பு பெரிய பள்ளிவாசல் நிர்வாகிகள், கொழும்பு பெரிய பள்ளிவாசல் பிறைக்குழு உறுப்பினர்கள், அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா பிறைக்குழு மற்றும் முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்கள பிரதிநிதிகள், இலங்கை வளிமண்டலவியல் திணைக்கள சிரேஷ்ட உத்தியோகத்தர் ஆகியோர்களின் பங்கு பெற்றுதல்களுடன் மேற்படி தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதன் பிரகாரம் புனித அரஃபா தினம் ஜூன் மாதம் ஞாயிற்றுக்கிழமை 16ஆம் திகதி அனுஷ்டிக்கப்படும் என்பதாகவும், புனித ஈதுல் அல்ஹா ஹஜ்ஜு பெருநாள் ஜூன் மாதம் திங்கட்கிழமை 17ஆம் திகதி கொண்டாடப்படும் எனவும், ஹிஜ்ரி 1446 புனித முஹர்ரம் மாதத்திற்கான தலைப்பிறையை தீர்மானிக்கும் மாநாடு எதிர்வரும் புனித துல்ஹிஜ்ஜா பிறை 29வது நாளாகிய 2024 7/6 6ஆம் தேதி சனிக்கிழமை மாலை கூடும் எனவும் முடிவு செய்யப்பட்டது. அல்லாஹு தாலா எமது இந்த தீர்மானத்தை கபூல் செய்வானா.
அல்ஹம்துலில்லாஹ், நல்ல ஒரு மாதத்தை, நாட்களை அடைந்திருக்கின்றோம். அந்த வகையில் இந்த மாதத்திலே புனித துல்ஹிஜ்ஜாவுக்கு முன்னே வரக்கூடிய இந்த 10 நாட்களும் மிக சிறப்பு வாய்ந்த நாட்கள், அதிகமாக அமல் செய்யப்பட வேண்டிய நாட்கள். அத்தோடு அதிலே நோன்பு பிடிக்கிற மிக விசேஷமான சுன்னத்து. அதே போன்று அரஃபாவுடைய நாள், அதுக்கு முன்னால் உள்ள எட்டாவது தினமாகிய யௌமு தர்வியா, இரண்டும் மிக விசேஷமாக நோன்பு பிடிக்கப்பட வேண்டிய தினங்களாகும். அதே போன்று துல்ஹிஜ்ஜா அதாவது ஈது பெருநாள், ஈதுல் அல்ஹாவுடைய பெருநாள், அதுக்கு பின்னால் வரக்கூடிய ஐயாமு தஷ்ரீக், இவைகள் அனைத்தும் மிகவும் மதிக்கப்பட வேண்டிய, பாவங்கள் தவிர்க்கப்பட வேண்டிய, நன்மைகள் அதிகம் செய்யப்பட வேண்டிய முக்கியமான தினங்கள். இப்படிப்பட்ட தினங்களிலே அல்லாஹு தஆலா தருவதே எமது பாவங்களை இல்லாதொழித்து, மன்னித்து, அழித்து, நாம் நல்ல பிரஜைகளாக ஆகி சொர்க்கத்துக்கு உரிய அடியார்களாக ஆகுவதற்குத்தான். எனவே அப்படிப்பட்ட நல்லவர்களாக ஆகி சொர்க்கத்துக்குரியவர்களாகவே ஆகுவதற்கு அல்லாஹு தஆலா எம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. وآخر دعوانا الحمد لله رب العالمين. وصلى الله على سيدنا محمد وآله وصحبه أجمعين. والسلام عليكم ورحمة الله وبركاته.
குர்பானை கொடுக்கறதுக்கு யாருக்கு கடமை, யாருக்கு கடமை இல்லை, யாருக்கு இது சுன்னா முஅக்கதாவா, ஷாஃபி மதஹபின் படி இது ஒரு சுன்னத் முஅக்கதாவா இருக்கிறது, ஹனஃபி இமாம் படி இது வாஜிபாக இருக்கிறது. அப்ப இந்த சுன்னத்தை நிறைவேற்றுறதுக்கு அன்றைக்கு பெருநாள் அன்று காலை 11, 12, 13 இந்த 3 நாட்கள்ல தன்னுடைய பொருளாதார வசதி, தன்னுடைய வாழ்க்கை செலவுகளுக்கு போக ஒரு மனிதனுக்கு ஒரு ஆடு கொடுக்கறதுன்னா 35,000, 40,000 தேவை. ஒரு மனிதர் ஒரு மாட்டுடைய ஒரு பங்கெடுக்கிறது என்றாலும் குறைஞ்சது ஒரு 30,000க்கு குறைவாக 25,000 அவருக்கு தேவைப்படுகிறது. அந்த அளவு பணம் ஒன்று இருக்கும் பொழுது அவருக்கு சுன்னத்து முஅக்கதாவாக ஷாஃபி மதஹபின் படி, வாஜிபாக ஹனஃபி மதஹப் படி இந்த சட்டம் அமலுக்கு வருகிறது. அதுல ரெண்டு சாரார் இருக்கிறார்கள். ஒன்று, இந்த மாடுகளை விற்கக்கூடியவர்கள், அதுக்குரிய சில சில சட்டங்கள் இருக்கிறது, அவைகளை பேணிக்கொண்டு அதே நேரத்தில் மார்க்கத்துடைய இந்த வழிகாட்டலையும் பேணி ஜமியத்துல் உலமா அதுக்குரிய சிறப்பான அதில் வெப்சைட்லையும் அதனுடைய எல்லா மார்க்க ஃபத்வாக்களையும் மிக மிக தெளிவாக முன்வைத்திருக்க அவைகளை எடுத்து நாம் இந்த காலங்களில் நடந்து கொள்ள வேண்டும். இறுதியாக மேலான சகோதரர்களே, இந்த காலத்தில் இந்த மாடு அறுப்புகளுக்கு அதுக்குள்ள பெர்மிட் இவைகள்லாம் எடுத்து செய்யும் பொழுது மற்றவர்களுடைய அந்த உணர்வுகளை கொஞ்சம் மதிச்சு நடந்து கொள்ளணும். பல சமூகங்கள் வாழக்கூடிய இந்த நாட்டில் எங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அன்று பொசனுக்கு முததான் இது அமைய போகிறது. அதனால எங்களுக்கு இந்த நெருக்கடி ஒன்றும் இல்லை. எவ்வளவு துரிதமாக நாங்கள் பெருநாள் அன்றைக்கு தொழுது முடிஞ்சதுக்கு பிறகு எங்களுடைய குர்பானை ஆரம்பிக்கலாம். அது அந்த பெருநாள் நாள் முடிஞ்சதுக்கு பிறகு 11, 12, 13 வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் பொசன் வந்து வெள்ளிக்கிழமை தான் வரப்போகுது. நாங்கள் எப்பயுமே ஃபுல் மூன் டேயோ ஃபுல் மூன் டேயோ இந்த நாட்கள்ல இதுகளை செய்ய வேண்டாம் என்று நாம் தடுத்திருக்கிறோம். அவைகளை நீங்க மதிப்புக்கு எடுத்து இந்த விஷயங்களை தயவு செய்து அழகாக அதுக்குள்ள வழிகாட்டல்கள் தரப்படும். அதன் பிறகு அதுக்கு நேரம் இருக்குது, அதுக்குள்ள வழிகாட்டல்கள் எழுத்து மூலம் உங்களுக்கு தரப்படும். அந்த வழிகாட்டல்கள் எடுத்து ஒவ்வொருவரும் செயல்படுங்கள். சும்மா அந்த வதந்திகளை, இந்த பேச்சுகள் இவைகளை நம்பாம உரிய முறையில ஜமியத்துல் உலமா அதனுடைய வெப்சைட்ல எந்த நாளையில இந்த நாட்டுடைய சட்டத்தில் தடையாக இருக்கும் என்பதை மார்க்க ரீதியாக எப்படி செய்யணும் என்றதை வழிகாட்டும். அதை எல்லோரும் அதை பின்பற்றி அந்த விஷயங்களை மதித்து எப்பொழுதும் செய்யறது போல இந்த மார்க்க விஷயங்களை முன்னெடுத்து செல்லுமாறு மிக பணிவாக வேண்டிக் கொள்கிறேன். அத்தோடு ஒவ்வொருவரும் ஒருவர் ஒருவர் மதித்து விட்டு கொடுத்து துவா செய்து துவால ஈடுபட்டு இந்த நாட்டுக்கும் உலகத்துக்கும் அமைதி, குறிப்பாக பலஸ்தீன மக்கள் படக்கூடிய இந்த கஷ்டத்திலிருந்து அவர்களுக்கு விமோசனம் கிடைக்கவும் அல்லாஹு தஆலா பைத்துல் மக்திஸ்ல போய் எமக்கு தொழக்கூடிய அந்த பாக்கியத்தை நசீவாக்க வேண்டும் என்றும், அங்கு மரணித்திருக்கவர்களுக்கு ஷஹாதத்தை அல்லாஹு தஆலா கொடுக்க வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்வதோடு இந்த பெரிய பள்ளிக்கும் இதனுடைய நிர்வாகத்துக்கும் இங்கே முஸ்லிம் கல்ச்சர் டிபார்ட்மெண்ட் ஜமியத்துல் உலமா எல்லாரும் சேர்ந்து செய்யக்கூடிய இந்த பணியில கைர பரக்கத்தை ஏற்படுத்தி மேலும் மேலும் ஒற்றுமையாக இதை முன்னோக்கி செல்வதற்கு அல்லாஹு தஆலா வழிவகுப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.